இளம் வயதில் உடல் விட்டு பிரிந்து சென்றிருந்தால் அந்த ஆன்மாக்களை எங்கள் குடும்பத்தில் வளர்ந்து வாழ்ந்து சொல்லுங்க, உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இப்படி நீங்கள் காலை துருவ தியான நேரங்களில் சில குடும்பங்கள் இளம் பருவத்தில் இறந்த இந்த ஆன்மாக்களை, திருமணமாகாத ஆன்மாக்களை இந்த முறைப்படி அந்த ஆன்மாக்களை எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் கலைந்து உடல் பெறும் உணர்வுகளை கரைந்திட வேண்டும், பிறவியில்லா நிலை அடைந்திட வேண்டும். அங்கு செலுத்திவிட்டால் நம் உடலிருந்து உருவான அந்த கருவின் தன்மையை நாம் செல்லும் போது நமது ஈர்ப்பு ஓட்டத்தில் அது வளரும். ஆகவே தாயின் கருவின் உணர்வின் கொண்டு பாலாக எடுத்து வளருவது போல இந்த பிறவி கடனை நீண்ட பின் அது விண்ணிலை சுழல நாம் சென்ற பின் அந்த உணர்வின் சக்தி கொண்டு நமது உணர்வின் துணை கொண்டு நமது ஈர்ப்பு வட்டத்தில் அது வளரும் பருவம் பெறும். கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து அந்த இரு உயிரும் ஒன்றான பின் ஒளியின் சரீரம் பெறும் தன்மை வரும். இப்போ இந்த உடலை விட்டு கணவன் ஆன்மா பிரிந்திருந்தால் இதன் முறைப்படி அந்த ஆன்மா அங்கே செல்ல வேண்டும் என்று எண்ணி அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்ய வேண்டும். அவர் இட்ட மாங்கிலியம் இவர் உடலிலேதான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் இட்ட மாங்கிலியமும் அவருடைய எண்ணங்களும் இங்கேதான் இருக்கின்றது. என்னுடன் வாழ்ந்தால் வளர்ந்தால் ஒன்றி வாழ்ந்தோம் என்ற உணர்வினை வளர்த்து அவர் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இதன் உணர்வின்படி தியானித்தால் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆன்மா அதனுடன் ஐக்கியமாகும். இதை போன்று மனைவி இழந்த அவர்களும் என்னுடன் வாழ்ந்தது வளர்ந்தது உடலை விட்டு சென்றது, அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் பெற வேண்டும் என்று எண்ணி அந்த ஆன்மாவை அவ்வாறு செய்த பின் அது ஒளியின் சரீரம் பெற்றால் இதை போன்று அவர்கள் எண்வார் என்றால் இரு உயிரும் அங்கே ஒன்றாகின்றது.
ஆக ஒன்றிய உணர்வுகள் ஒன்றி வாழ்ந்த பின் உடல் பெறும் உணர்வுகள் கரைந்தால் உயிருடன் ஒன்றிய ஒளியின் தன்மை பெற்ற பின் தனக்குள் வரும் உணர்வை ஒளியாக மாற்றி வளரும் பருவம் வருகின்றது. அதன் வழி தன் குடும்பங்களில் இளமை பருவத்தில் எண்ணங்கள் இல்லாத ஒரு குழந்தை பிறந்தவுடன் இழந்துவிட்டால் தாய் ஏக்கத்தின் உணர்வு அந்த ஆன்மா தாயின் உடலுக்குள்ளே திரும்பி சென்று மனிதனின் உருவரும் கருவாக மாறுகின்றது. ஆக நினைவு கொண்டு தன் குழந்தை மேல் தான் தாய் பாசம் கொண்டு அறிவு வந்த பின் ஒரு தாய் பாசம் கொண்டு அந்த குழந்தை இறந்தால் தாய் பாசத்தால் எண்ணும் போது அந்த குழந்தையின் உயிரான்மா தாயின் உடலுக்குள் செல்லுகின்றது. தாய் பாசத்தால் அன்பா பேணிய இந்த உணர்வின் தன்மையும் அந்த அன்பின் தன்மை கொண்டு அந்த குழந்தையின் உணர்வுகள் பேரன்பை ஊட்டும் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வுகளை ஊட்டும் தாய்க்கு பாதுகாப்பாக வரும். ஆகவே இதை போன்று நாம் எண்ணத்தின் தொடர் கொண்டு ஒவ்வொரு உடலிலும் சார்ந்து உணர்வின் வலி கொண்டபின் இப்படி சேருகின்றது. இதை போன்று இப்போ கணவனை பிரிந்தவர்கள் மனைவியை பிரிந்தவர்கள் இதை போல அந்த ஆன்மாக்களை சப்தரிஷ மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றும் அவரிட்ட மாங்கல்யம் உங்களிலே இருக்கிறது என்று உறுதி கொண்டு இதை செயல்படுத்துங்கள். அவர் உணர்வு உங்கள் உடலிலே உண்டு. இதன் வலு கொண்டு அந்த ஆன்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க வேண்டும். இப்போது சாங்கிய சாஸ்திரம் கொண்டு எதை செய்கின்றனர்? ஆக கணவன் இழந்துவிட்டால் கணவனை மறந்துவிட வேண்டும் என்பதை ஆதாரமாக காட்டி கணவன் இழந்தவள் என்று மற்றவோடு அறியச் செய்வதற்கு மாங்கலியத்தை பறிக்கின்றனர். அங்கேதான் தவறு செய்கின்றனர். தன் கணவன் தன்னுடன் உண்டு என்ற உணர்வினை நினைகொண்டு அந்த கணவன்பால் நிலை கொண்டால் அந்த உணர்வின் சக்தி தவறு செய்ய விடாது. இந்த மத இனங்களில் இப்படி தவறான நிலைகள் செயல்படுத்தப்பட்டு கணவனை இழந்தவர் கணவனை இழந்தவர் என்று இந்த உணர்வின் தன்மை துக்கமும் துயரும் கொண்டு வேதனையின் உணர்வு கொண்டு அந்த வேதனையால் பேய்மனமாக மாற்றி அந்த உணர்வின் தன்மை கொண்டு தன் குடும்பத்தின் நிலைகள் கொண்டு அது செயற்படும் போது அதை இறந்த பின் யார் மேல் பற்ற கொண்டதோ அந்த உடலில் கொண்டு பேய் உணர்வுகளைத்தான் ஊட்டி அந்த பாசத்தால் அந்த குடும்பத்திற்கு தீங்குதான் செய்ய முடியுமே தவிர அது ஒளியின் சரீரம் பெற முடியாது, அதன் வழி செல்லவும் முடியாது. இதெல்லாம் ஞானிகள் காட்டிய நிலைகள். வசிஷ்டரும் அருந்ததி போன்று கவர்ந்து கொண்ட உணர்வுகள் என்றும் ஒன்றி மனிதனுக்குள் வாழ்ந்தால் அருளொளி கணவனுக்கு பிறக்க கிடைக்க வேண்டும் என்றும் அருளொளி மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்ற உணர்வுகள் ஒன்றி வாழ்ந்தவர்கள் தான் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைகின்றன. ஆக அவரவர்கள் உடலிலே கருவுற்ற காலங்களில் உணர்வால் தனக்குள் இந்த உடலில் துரித காலமே இருப்பினும் அதனை மனைவின் உணர்வின் துணை கொண்டு வலு கொண்டு அந்த சப்தரிஷ மண்டலத்தில் இணைய வேண்டும் என்று எண்ணி அந்த வலுவினை சேர்த்து விட்டால் அதே நினைவு அந்த விண்ணை நோக்கி செல்லுகின்றது மனைவியின் எண்ணம். ஆக அந்த உணர்வு கணவன் வாழ்ந்த காலத்தில் எப்படி மகிழ்ந்திருந்ததோ இதை கணாக்களின் மகிழ்ச்சியும் உணர்வையை தோற்றுவிக்கும். அருள்ஒளி பெற வேண்டும் என்று அண்டத்தின் நிலைகளில் மிதந்து கொண்டிருக்கும் ஒளியா மாற்றிக்கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்துவிட்டால் அவர் அருள்ஒளி சுடர்படும் நிலை கொண்டு நமக்குள் இந்த புவியின் பற்றலை நீக்கிடும் அருள் உணர்வுகள் நமக்குள் தோற்றுவித்து நமக்குள் அந்த எண்ணத்துடன் வாழச் செய்யும். நம் நினைவில் நம் மக்களை அடுத்து வாழ்த்த செய்யும். இல்லை என்றால் நாம் அந்த மாங்கலியத்தை பறித்துவிட்டால் இழந்துவிட்டோம், இழந்துவிட்டோம், இழந்துவிட்டோம் என்று சர்வத்தையும் இழந்திடும் நிலை கொண்டு வேதனை கொண்டுதான் வாழும் நிறைவேறும். கடந்த காலத்தில் தவறு செய்திருந்தாலும் இனி தவறு செய்யாது, இனியாவது உங்களுடன் வாழுகின்றார் என்ற நினைவு கொண்டு அந்த ஆன்மா ஒளியின் சரீரமாக அவர் உணர்வு உங்களுடன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதன் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒவ்வொருவரும் தலையா கடமையாக வைத்து என்று அவருடன் உங்களுடன் ஒன்றினாரோ இந்த நினைவுகள் வந்து கொண்டிருக்கும், அந்த அணுக்கள் இருந்து கொண்டிருக்கும். அவர் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று விண்ணி இதை போன்ற காலங்களில் சப்தரிஷி மண்டலத்துடன் அந்த ஆன்மாக்களை இணைத்து விட்டார். இந்த நினைவு அங்கே செல்லும், நம் உணர்வும் இங்கே வளரும். அடுத்து இன்னொரு உடலுக்குள் செல்லாது தடுக்கும் அருள் ஒளி சுடராக மாற்ற நமது எண்ணங்கள் அந்த ஞானிகள் காட்டிய வழிகள் நாம் செல்ல முடியும். ஆகவே கணவனை இழந்து உள்ளோம் என்று எண்ண வேண்டாம். அவர் உணர்வு உங்களுக்குள்ளே உண்டு. இதை போன்ற அந்த உணர்வின் வலு கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் அல்லது இங்கே சுழன்று கொண்டிருந்தாலும் இந்த ஆன்மாக்களை நீங்கள் தொடர்ந்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை வேண்டும் என்று காலை துருவ தியானங்களை சொல்வீர்கள் என்றால் அந்த உணர்வு ஒளியாக பெறுகின்றது. அந்த உணர்வுடன் மீண்டும் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுகின்றது. அவர் அருள் ஒளி பெறுகின்றார், ஒளியின் சரீரம் பெறுகின்றார். அந்த உணர்வு உங்களுக்குள் இருளை அகற்றும் நிறையும் ஒன்றி வாழும் உணர்வினை உங்களில் வளர்த்துக் கொள்ளலாம். இதே போல மனைவி இழந்தவர்களும் மாற்று மனைவி பெற்றாலும் தவறில்லை. ஆனால் முந்திய மனைவியின் உணர்வுகள் ஆன்மா சப்தரிஷி மண்டலத்தின் அது இணை வேண்டும், உடல் வரும் உணர்வுகள் கரைந்து ஒளி வரும் சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அது முன் சென்றால் அந்த அருள்ஒளியும் கொண்டு இன்று இணைந்து வாழும் மற்ற மனைவிக்கும் அருள் கொடுக்கும். அதனால் மக்களுக்கும் அருள்ஒளி பெறும் தகுதியும் இந்த வாழ்க்கையில் இருள் சூழும் நிலையும் கிடைக்கும். இதான் அருந்ததி நட்சத்திரத்தை தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அக்காலங்களில் 4 மனைவி 5 மனைவி என்று கூட வைத்திருப்பார்கள். தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வில் மற்ற தனது சகோதரி என்று இணைத்து வாழ்ந்த இந்த உணர்வுகள் அந்த கணவனுடன் வாழ்ந்த நிலைகள் அருந்ததி நட்சத்திரம் என்று இன்றும் காட்டுவார்கள். அதனுடன் 4 சக்திகள் சேர்ந்து சுழலும். இன்றும் டெலஸ்கோப் வைத்து விஞ்ஞான அறிவியலால் காணும் நிலைகளும் அந்த சப்தரிஷி மண்டலங்களில் சுழன்று கொண்டு வரும் அந்த வசிஷ்டரும் அருந்ததி போன்று சேர்ந்து வாழ்ந்த அந்த மனைவிமார்கள் 4 ஆத்மாக்களும் இதை சுழன்று வருவதும் அதனுடன் இணைந்து உணர்வின் ஒளியாக மாற்றிய இன்னொரு ஆன்மாவும் அதில் உண்டு. ஆக இருமணம் ஆன்ற பின் தன் அது அந்த காலங்களில் 5 மணி 6 மணி எல்லாம் கட்டிக்கொள்வார்கள். ஆகையினால் இவ்வாறு வாழ்ந்த நிலையில் அருந்ததி நட்சத்திரத்தை கண்டால் போரும், அதிலே 4 சக்திகள் சுழன்று வருவதை காணலாம். இது சப்தரிஷி மண்டலமுடன் இணைந்து வருகின்றது. 6வது அறிவின் தன்மை 7வது நிலைகள் பெற்ற பின் இந்த நிலை அடைகின்றது. நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்குகின்றது. ஆனால் இந்த உடலின் இச்சைக்கு காலங்களால் மதங்களாக உருவாக்கப்பட்டு சாஸ்திரங்களை அழித்தே விட்டனர், அழிந்தே போய்விட்டது. ஆகவே இனியாவது என்று உலகம் விஞ்ஞான அறிவார் மனிதனின் இனங்கள் அழியும் இத்தருணத்தில் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய உங்கள் அருள் உணர்வுகளை விண்ணிலே செலுத்துங்கள். அதன் வழி ஆன்மாக்களை விண் செலுத்த பழகிக்கொள்ளும். இந்த பௌர்ணமி நாளன்றும் காலை துருவ தியானங்களிலும் இதை போன்று செயல்படுத்தி வாருங்கள். ஆகவே இதை போல உங்கள் வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திட, அருள்வழி பெருக்கிட, அருஞானம் வாழ்ந்திட, அருள்வழியில் உங்கள் வாழ்க்கையில் பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திட இது உதவும்.